வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வராக பொறுப்பேற்பார் என முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் அதிமுக வர்த்தகணி அலுவலகத்தை திறந்து வைத்து தெரிவித்துள்ளார். இதில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக பங்கேற்றனர். தூத்துக்குடி டூவிபுரத்தில் அதிமுக தெற்கு மாவட்ட வர்த்தக அணி அலுவலகத்தை மாநில வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சி.த. செல்லப்பாண்டியன் திறந்து வைத்து கட்சி கொடியேற்றினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக மாநில அமைப்புச் செயலாளரும் கன்னியாகுமரி மாவட்ட மேலிட பார்வையாளருமான என் சின்னத்துரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
நீ மனமே இயேசுவையே துதி செய். பரமந்து நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதி செய். அந்தரவான சுந்தர மிகுந்த சவுந்தராந்த சுந்தர என் மனமே இயேசு திசை எண்ணிய காரி யாவுமுமே வாழ்விலும் என்னிலும் வாழ்ந்து சுகிக்க.
இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியனுக்கு தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் எட்வின் பாண்டியன், முன்னாள் அதிமுக மீனவர் அணி செயலாளர் அகஸ்டின், சிறுபான்மை பிரிவு அபுதாகிர் உள்ளிட்ட அதிமுகவினர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். திமுக ஆட்சியில் மீனவர்களுக்கான பணிகள் முழுமையாக நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டிய செல்லப்பாண்டியன் தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் அதிமுக போட்டியிடும் என்றும் எடப்பாடி கே பழனிசாமி ஆதரவுடன் தேர்தலை சந்திப்போம் என்றார். மேலும் நடிகர் விஜய் குறித்து விமர்சனம் செய்து அவர் நடிகராகவே மக்கள் பார்க்கிறார்கள் என கருத்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது கழக மகளிர் அணி துணைச் செயலாளர் டாக்டர் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் மில்லல் ஆர் எல் ராஜா, தூத்துக்குடி தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் துரைசிங், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜோதிமணி, வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் எம் சி பி ஜீவா பாண்டியன், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் பி டி ஆர் ராஜகோபால், முன்னாள் நகர்மன்ற தலைவர் விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் மனோஜ், தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி துணைத் தலைவர் டெலஸ்வர், தெற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொருளாளர் நாகூர் பிச்சை, டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் விஜயகுமார், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணைச் செயலாளர் ரயில்வே மாரியப்பன், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் சண்முகத்தாய், தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் மீனவர் அணி இணைச் செயலாளர் ஜோசப், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ரத்னம், முன்னாள் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் சகாயராஜ், முன்னாள் தொகுதி கழகச் செயலாளர் நியாயம் ரொமல்ட், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம், மத்திய வடக்கு பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் ராசன், வட்டச் செயலாளர்கள் லயன்ஸ் டவுன் சகாயராஜ், ஜெனோஃபர், அருண்குமார், அந்தோணிராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மறையாமல் மக்கள் மனதில் நீங்களாக இடம்பெற்றிருக்கின்ற மாபெரும் தலைவர்கள், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆசியோடு மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி அமைக்க முதல்வராக வரக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவருடைய வாழ்த்துதலோடும் இன்றைய தினம் இந்த பகுதியிலே மாநில வர்த்தகனுடைய அலுவலகத்தை நாங்கள் திறந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்தாற்போல் வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து தொகுதியிலும் நடக்கவிருக்கின்ற இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று, அமோக வெற்றி பெற்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி தருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா நம்முடைய பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஒரு நாலஞ்சு ஒரு நம்ம ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க ஐயாயிரம் ரூபா ஏற்றிருக்க, மூவாயிரம் ரூபா அந்த பணம் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஏன் இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? இதுக்கு முன்னாலெல்லாம் தெரியலையா? இப்போ தான் தெரியுமா? இவங்க மூணு மாதம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா கோடைக்காலம், ஏன்னா கோடைக்காலம் போன வருஷம்லாம் வரலையா, அதுக்கு முந்தின வருஷம்லாம் வரலையா? இன்றைக்கி புதுசாக அவங்க இதை கொடுத்து பணத்தை கொடுத்து மக்களை ஏமாற்றணும்னு நினைக்காங்க. இன்றைக்கு திமுகவுடைய எண்ணங்களே கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்றைக்கி இவ்வளோ கொடுத்தாலும் அவங்க எவ்வளவு தீர்வை கூட்டியிருக்காங்க. எடப்பாடியாருடைய பொற்கால ஆட்சியிலே தீர்வை எவ்வளோ இருந்துச்சு, தண்ணி தீர்வை எவ்வளோ இருந்துச்சு, வீட்டு வரி, அது மட்டும் இல்லை நம்ம மின்சார கட்டணம் இன்னைக்கு எல்லாம் எவ்வளோ கூடியிருக்கு, ரெட்டை மடங்காக கூடியிருக்கு. இந்த பணம்லாம் எங்கே? இன்றைக்கி மக்களுடைய வரி பணத்தை தேர்தலுக்காக தவறாக பயன்படுத்துகிறாங்க. இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம். எவ்வளோ கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் சரி, மக்களுடைய ஆதரவு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு தான் இருக்கிறது என்பது நீங்கள்லாம் கண்கூட பார்த்திருப்பீர்கள். அண்ணன் அவர்கள் எழுச்சி பயணம் போகும்போது வந்த கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுடைய எழுச்சி அவ்வளோ ஒரு ஆர்ப்பரிப்போடு இருந்தது. இன்றைக்கு கண்டிப்பாக மக்களுடைய எல்லாருடைய தமிழக மக்களுடைய ஆசையோடு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்தில் முதலமைச்சராக ஆவார்கள். அதை மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி நம்முடைய புரட்சி தமிழர் அவர்கள் அழகா திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கன்ட்டு இருக்காங்க மாதம் பெண்களுக்கு. இவர் ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாரு. அது எப்போ கொடுத்தாரு? போன வருஷம் தான் கொடுத்தாரு. அதுக்கு நாலு வருஷம் முன்னால் கொடுக்கல. கேட்டா அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கன்ட்டு இருக்காங்க. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நம்ம கட்டணமில்லா பேருந்து வந்து பெண்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த பேருந்தே ஓடலை திமுக ஆட்சியில். ஆனால் புரட்சி தமிழருடைய ஆட்சியில் ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ரெண்டு பேருக்குமே கட்டணமில்லா பேருந்து உண்டு என்று நம்முடைய புரட்சி தமிழர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க தேர்தல் வாக்குறுதியில். அது மட்டும் இல்லை, ஸ்கூட்ரு வாங்குறதுக்கு பெண்களுக்கு, ஆண்கள் தான் ஸ்கூட்ரு ஓட்ட முடியுமா, பெண்களும் ஓட்டலாங்கிற அடிப்படையில் பெண்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபா அவங்களுக்கு நிதி உதவி தராங்க. அது மட்டும் இல்லை, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அது பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள், கிராமத்து மக்கள்லாம் அதை இது பயனடைஞ்சிருக்காங்க. அதை நம்முடைய மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் அவர்கள் நூற்றம்பது நாளாக உயர்த்தி கொடுக்கன்ட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் வீடு. ஏற்கனவே அம்மா இருக்கும்போது அம்மா இல்லைன்னு அம்மா வீடு கொடுத்தாங்க. இன்றைக்கு புரட்சி தமிழர் அவர்களும் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுதும் அதை தொடர்ந்து செஞ்சாங்க. இன்றைக்கு புரட்சி தமிழர் அவர்கள் அனைவருக்கும் வீடு என்கிற திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டாலினுடைய ஆட்சியில் கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னு சொன்னார். ஆனால் ரத்து பண்ணலை, ரத்து பண்ணலை. அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு முதியோர் விதவை பெண்கள், முதிர் கன்னிகைகள் அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை ரெண்டாயிரம் ஆக்கிட்டு இருக்காங்க புரட்சி தமிழர்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த மகளிர்களுக்கு சுயதொழில் தொடங்குவதற்கு அவங்களுக்கும் வட்டி இல்லாத கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு இவ்வளவு பண்ணி அடுத்து சிலிண்டர் எவ்வளோ பிரச்சனை உண்டு. இப்போ நீங்கள் தாய்மார் வீட்டை பார்த்து யாரும் விறகு அடுப்பு கிடையாது, எல்லாமே சிலிண்டர் தான். சிலிண்டர் மூணு சிலிண்டர் கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஆண்டுக்கு மூணு சிலிண்டர் அண்ணன் எடப்பாடி அவருடைய அறிவிப்பில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இப்போ தான் இந்த வருஷம்தான் அவங்க மிக்சி நம்ம விலையில்லா நம்ம லேப்டாப் கொடுத்தாங்க, மடிக்கணினி, சைக்கிள் கொடுத்தாங்க. கடந்த நாலு வருஷமாக கொடுக்கல, அவங்க கொடுக்கல. ஆனால் அம்மா ஆட்சியில் ஃபுல்லாக கொடுத்தாங்க, எடப்பாடியார் ஃபுல்லாக கொடுத்தாங்க, நாலரை ஆண்டு ஆட்சியிலையும் கொடுத்தாங்க. இவங்க கொடுக்கவே இல்லை. மாடி மடிக்கணினி கொடுக்கல, சைக்கிள் கொடுக்கல. ஆனால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதல்வராக வந்து அம்மா கொடுத்த அனைத்து திட்டங்களையும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் நிறைவேற்றி கொடுத்தார்களோ அதே போல செய்வார்கள். அதுபோக இந்த பதினோரு வாக்குறுதிகளையும் கண்டிப்பாக செய்வார்கள் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மீனவர்கள் பகுதி சாசி. இங்கே வந்து இதே திமுக பிரிவில் ஒரு நம்ம இது போட்டாங்க, கடல் அரிப்பு தடுக்க காட்டி தூண்டில் வளைவு போட்டாங்க. நீங்கள் பார்த்துப்பீங்க திரேஸ்புரத்தில் அந்த ருக்கு ஒதுக்குற ரூபா எங்கே போச்சுன்னே தெரில. அந்த தூண்டில் வளைவு வந்து அந்த அலைகள் வந்து கரையை அரிக்கக்கூடாது, வீடை வந்து அரிக்கக்கூடாது. அடுத்தாப்புல வந்து அந்த படகு, மீன்பிடி படகுகள் அதில் வந்து தான் நிற்கும், அதில் வந்து நிற்கும். அதுக்காகத்தான் அது ஏற்படுத்துறது ஒவ்வொரு ஊர்லேயும். ஆனால் இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பாதி தான் போட்டிருக்காங்க, பாதி படத்தை அடிச்சிட்டாங்க. இது உண்மை நடந்தது. இன்னைக்கு தேசம் போகலாம், ஆனால் அதை வந்து அதனால் என்ன ஆகுதுன்னா கடல் அரிப்பு ஏற்படுது, வீடுகள் பாதிக்கப்படுது, போட்டு ஒன்று கூட இடித்து சேதம் ஆகுது. இது அங்கே திரேஸ்புரத்தில் உள்ள மக்களுக்கு பெரிய கஷ்டம். இது மீனவ மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே செய்யலை. செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லுவாங்களா, ஆனால் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு தான் தெரியுமா, திமுக ஆட்சியை பொறுத்தவரையில் சொன்னதை செய்வோம், செய்கிறதை சொல்லுவோமாங்க. ஆனால் சொன்னதையும் செய்ய மாட்டாங்க, செய்கிறதையும் சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அதான் அவங்களுடைய இது. அவங்களுக்கு புரட்சித்தில் எம்ஜிஆர் அவர்களை பாடினது போல மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்வார் பாரு. அதே போல தான் தான் மக்கள் வாழணும், தான் குடும்பம் வாழணும் அப்படி தான் நினைப்பாரே தவிர கருத்து வேறுபாடே கிடையாது. இதுதான் அவங்களுடைய எண்ணம். இன்னைக்கு அதைத்தான் மகனுக்கு பட்டம் கட்டணுங்கிறத தான் அவர் இதை வேகமாக இது பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே தெரியும் மக்களுக்கு. மக்கள் அறியாதவர்கள் அல்ல, தமிழக மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. ஆனால் கண்டிப்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் ரெண்டு மாசத்துல மீண்டும் முதலமைச்சராக வருவார், பொறுப்பேற்பார், நல்லாட்சி தருவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
போட்டியிடணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஒரு ஒரு கோரிக்கை வந்து பொதுமக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குது. கடந்த சில தேர்தல்கள் எல்லாம் கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தடவை போட்டியிடல.
கடந்த தேர்தல் இல்லை, ஒரு தேர்தல் தான் தேர்தல்.
பார்லிமெண்ட்லையும் கூட்டணிக்கு தான்
இப்போ பார்லிமெண்ட் தேர்தல் வருது,
இப்போ சட்டமன்ற எலெக்ஷனில் கண்டிப்பாக
அதிமுக போட்டி போடும்.
அண்ணா எட அண்ணா எடப்பாடியாருடைய ஆசையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் தூத்துக்குடியில் போட்டியிடும். அதில் மாற்று கருத்து கிடையாது. வெற்றியும் பெறும்.
நேற்று வந்து சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களெல்லாம் வந்து அதிமுகவினர் மறந்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு.
எங்க இருக்கு?
யாரு? அவர் அவரே மறந்து இருக்காரு.
ஐயா ஐயா இந்த இருக்குல்ல வரிசையா, இந்த இருக்குல்ல, இது இதுதானே எடுத்துக்காட்டு.
அவரே ஒரு இல்லை, இது எடுத்துக்காட்டு ஒரு பக்கம். அதனால கேளுங்க, அவரை பொறுத்த அவரே மறந்துடுவார். அவர் சொல்லுவார் ஒரு இல்லை, நான் ஒரு இடம் சொன்னேன்னா அடுத்த தடவை ஏன் சொல்லி நான் கேட்க மாட்டேன் பாரு. அப்புறம் அப்படி ஆளுதான் அவர் கேட்டல. அதனால் அவர் இப்போ ஒரு ஒரு மேடையில் ஒன்று பேசுவார், ஒரு மேடையில் ஒன்று பேசுவார். தம்பி இளம் தம்பி கேட்டலா, அதனால
அவரை அவரை கூட இல்லையா? அதை போய் கேளுங்க.
நேற்று நடந்த நேற்று நடந்த பிரச்சார கூட்டத்தில் கூட ஓரளவு பழிவாங்கியிருக்காங்க அதிமுக கூட்டத்தில்.
ஆமாம், என்னைக்காவது புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது சரி, புரட்சி அம்மா இருக்கும்போது சரி, புரட்சி தலைவர் எடப்பாடியார் இருக்கும்போது சரி, கூட்டம் எவ்வளோ கூடினாலும் ஏதாவது ஒரு இறப்பு உண்டா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் கிடையாது. ஆனால் இவங்களாம் ஒன்றும் செய்ய முடியல, தெரியல. ஆமா, இவன் தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட்டுட்டு இருக்காரு, நம்ம எப்படி இருப்பா கேட்டா ஒன்றும் தெரியல அவங்களுக்கு. அவனுக்கு என்ன பவர்னு அவனுக்கே தெரியல. அவன் கட்சிக்காரனுக்கு அவனுக்கு என்ன பவர்னு அவனுக்கே தெரியல. இதான் இன்னைக்குள்ள நிலைமை கேட்டா. ஏன் இதே நம்ம தம்பி விஜய் வந்து பேட்டி கொடுக்கட்டுமா, வந்து டிவியில் வந்து பேசட்டுமே, பேசுவாரா? பேச மாட்டார். இந்த சினிமாவா பாதி பாதியாக சொல்லி சொல்லி கொடுத்து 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 பக்கத்துல சொல்லி கொடுப்பாங்க, அதை வச்சு தான் பேசுவாங்க. ஏற்க அவர் அதே மாதிரி நடிச்சு தான் வந்திருக்காரு கேட்டலா. அதனால் எந்த இது வந்தாலும் எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியுமா சொல்லுங்கள்? வான்கோழி மயிலாக முடியுமா? அதனால் கண்டிப்பாக புரட்சி தமிழருடைய ஆட்சி கண்டிப்பாக உறுதியாக தமிழகத்திலே வரும். அண்ணன் முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பெடுப்பார். சாதாரண விவசாயி இவர் என்ன செஞ்சார்? இவர் என்ன பண்ணார்? இது ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவர். இன்னைக்கு குடிமராமத்து திட்டம் எத்தனை வருஷமாக நடக்கலை. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் அந்த குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்து இன்னைக்கு எல்லா இடங்களையும் இன்னைக்கு குளங்கள் நிரம்பி வழியுதுன்னா அதுக்கு அண்ணனுடைய தயவு தான், அண்ணனுடைய அவருடைய திட்டம் தான். நன்றி.
இல்ல, அதிகமா கூட்டம் கூடுறதை பார்த்துட்டு கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்குகள் எங்களுக்கு விழும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
நாற்பது சதவீதம் எங்களுக்கு.
நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, யானை சத்தம் கேட்டுச்சுன்னா மணி சத்தம் கேட்டோடனே எல்லாரும் வெளியே போய் பார்ப்பாங்க. அதே மாதிரி விமானம் ஆகாய விமானம் போனாலும் யாரும் எல்லாரும் பார்ப்பாங்க. அதே போல தான் இவர் நடிகர் வெளியே வரமாட்டார், இவர் வெளியே வரமாட்டார். இன்னைக்கு வந்திருக்காரு, அதனால சினிமாவில் ஒரு பார்த்தோமே கீழே எப்படி இருப்பார், ஆனால் சினிமாவில் ஒரு காலை கொண்டு பத்து பத்து அடிக்காரு, அதனால் இவர் எப்படி கிடப்பார், அவர் காலை எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் வராங்க. கேட்டா அப்படி ஒன்று நடிகர்ங்கிற தோரணை அவர் பார்க்க வராங்க. உங்களுக்கு தெரியாது இல்லை கேட்டா.
நீ பேப்பர்ல பார்த்தியா?
அதனால்
பனையூர் பண்ணையாருன்னு போட்டிருக்காங்களா அண்ணாதிமுக? பார்த்து என்ன?
முதல்ல கேட்டுக்கோங்க, நாற்பத்தெட்டு பேர் நாற்பத்தி ஒன்று பேர் இறந்தாங்க.
நாற்பத்தொன்று.
நல்ல ஒரு தலைவன் தான், நல்ல ஒரு தலைவன் தான். இந்த போலீஸ் அவருடைய பாதுகாப்போட, நல்ல கட்சிக்காரன் பாதுகாப்போட, இன்னும் இறஞ்சப்பட்டால் ரொம்ப வச்சிருக்குன்னு சொல்கிறீங்களா, அவங்கள கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்க வேண்டாமா? ஆ, போக வேண்டாமா? நல்லா கேட்டுக்கோங்க. சிவகாசியில் வெடி விபத்து எப்போ நடக்கும். ஆனால் எங்கள் ஆட்சியில் கம்மி தான். ஒரு தடவை எங்கள் ஆட்சி ஒரு இதில் இப்படி பிரச்சனையாச்சு அம்மா இருக்கும்போது. அப்போ நான் அமைச்சராக இருந்தேன். உடனே அம்மா வந்து போய் பார்த்து ஆஸ்பத்திரியிலே பார்த்து நான் நான் அண்ணன் நம்ம முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், அடுத்தாப்புல அண்ணன் கேடி ராஜேந்திர பாலாஜி அமைச்சர், எல்லாம் உதயகுமார் அமைச்சர், எல்லாரும் போயிட்டோம். அவ்வளோ இருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா அந்த இதே இல்லையே, இவன் பார்த்துருக்கணும்ல. ஒரு கொஞ்சம் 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 ஒரு ஆபத்து ஒரு பேர் இருந்திருக்காங்க, போய் பார்த்தாரா? இதிலே இவனுக்கு ஈவ இல்லை. இவன்ட்ட எப்படி நெஞ்சில் ஒரு இறக்கம் இருக்கும் மக்கள் மேலே சொல்லுங்க, எதிர்பார்க்க முடியுமா?
அவங்க பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு வர சொன்னாங்க.
இதோட துஷ்டி கேட்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு தான் போவாங்கன்ட்டு இருக்கு. எந்த காலத்தில் கொண்டுங்க த தமிழக சட்டத்தில் துஷ்டி கேட்குறதுக்கு அவங்கள வீட்டுக்கு கூட்டு வச்சு துஷ்டி கேட்குறாங்க. என்ன இது? எங்கேயாவது கொண்டு வந்து கொடுத்து சொல்லுங்க. ஒரு துஷ்டி வீட்டுக்கு ஒரு நம்ம கேத வீட்டுக்கு போகிறோம்னா நம்ம போய் தான் அவங்களுடைய துன்பத்தில் பங்கெடுத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரணும். ஆனால் இவர் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட விட்டு நான் கேட்பேங்க, கேட்காரு. இப்படி புதுமையான ஆள் அவர், அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. அவரு நமக்கு ஒரு போட்டியே கிடையாது. எட்லா கூட்டம் கூடும். இப்போ வேற ஒன்றும் இல்லை, ஒரு நடிகை சினிமா நடிகை இந்த ஊருக்கு வந்தாலே, ஒரு கடையை திறக்க வந்தாலே எவ்வளோ கூட்டம் கூடி நிற்கி, அது மாதிரி கூட கூட்டம் போடும்.
நீங்கள் ஆஃபீஸருக்கு ஒரு நடிகை கூப்பிட்டுருக்கலாம்.
நாங்கள்
நீ ஒரு ஆள்.
என்ன அதனால் அது அவரை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆமாம், அவரு நமக்கு ஒரு போட்டியே கிடையாது. திமுகவை பொறுத்தவரையில் மக்களால் ஒதுக்கப்பட்ட இயக்கம் இப்போ அவர் திமுக வந்து இனி ஆட்சிக்கு வரவே முடியாது. கேட்டலா? அதனால் ஆட்சிக்கு வரவே முடியாது.
அவங்க இருபத்தொன்னு கொடுத்த வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலை. நம்ம அந்த திருப்பி
ஆமாம், அவங்க இருபத்தோரு கொடுத்த வாக்குறுதி ஏதாவது நிறைவேற்றிருக்காங்களோ சொல்லுங்க. என்னெல்லாம் சொன்னாங்க? சின்ன உதாரணம், இந்த கல்வி கடனை அவங்க செய்யலையே, அடுத்தாட பார்த்து நகை கடன் தள்ளுபடினாங்க. அப்புறம் அங்கே போய் பயங்கரமான ஆட்கள்.
கூட்டுறவுத்துறை தள்ளுபடி பண்ணல.
அதனால தான் சக்காரியா கமிஷனில் அந்த ஜட்ஜி சொன்னார், விஞ்ஞான திருடர்கள்னு. கோழி முட்டை விடுற முன்னாலே கோழி உள்ள முட்டையே எடுத்துருவாங்க அந்த என்ன உள்ள உள்ளவங்க. ஆமாம், இன்னைக்கு அவங்களுடைய ஊழலுக்காகவும் அவங்களுடைய அக்கிரமங்களுக்காண்டியும் மக்களுடைய விரோத போக்குக்காக தான் புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். இந்த இயக்கம் வந்து ஊழலுக்கு எதிராக, மக்கள் விரோத சக்திக்கு எதிராகத்தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் சிறப்பான ஆட்சி மீண்டும் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் அமைச்சாங்களோ அதே போல இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார்கள். இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிகளும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அமோக வெற்றி பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
டூ த்ரீ ஃபோர் போ. ஒரு தொகுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.